இங்கே வாருங்க. என்ன செல்வம், ஹாய், வாங்க செல்வம், welcome to my live. Hi Selvam. நிஷாக்கா சொல்லுப்பா செல்வம். செல்வம், அதுக்கு மட்டும் இல்லை அக்கா மருந்து. எதுக்கு மட்டும் இல்லை மருந்து? ஓ, உள்ளங்கை சும்மா அரிக்குது அம்மா, அதுக்கு வைத்தியம் உண்டா? அது இப்போ உள்ள ரீமிக்ஸில் அப்படி பாடணுன்னு என்ன சொல்லுவாங்கன்னா, ஒய்ஃபெல்லாம் பாத்திரம் நிறைய கழுவுறதுக்கு இருக்குது, போய் கழுவுங்க, அதுதான் மருந்துன்னு சொல்லுவாங்க. சொல்கிறாங்க இப்போ பார்த்துருக்கீங்களா இல்லையா? அதுதான் அந்த ஹம்மிங்காக வருது எனக்கு அந்த ரீல்ஸ் பார்த்துட்டு. என்ன எந்திரிச்சிட்டிங்களா? இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள் செல்வம். நாடு வளரணும், நாட்டு மக்கள் வளரணும், விவசாயம் வளரணும், விவசாயம் பெருகணும், செல்வ வளம் பெருகணும். என்னமோ கரெக்டு தானே? என்ன உன்கிட்ட கேட்டேன் என்னென்ன? யாரோ சொன்னாங்க என்னன்னு, ஒரு வண்ணக்கிலே இந்த வழி வந்ததுன்னு. நிஜமா அது நிஜமா? ஊரே சொன்னாங்க என்னென்ன, ஊரே சொன்னாங்க என்னென்ன, ஒரு ஜல்லிக்கட்டு கால என்ன முட்டதென்ன? நெசந்தான் அது நெசந்தான். லைவ்ல பாடலாமான்னு தெரியல. டீ குடிச்சிட்டிங்களாக்கா? இப்போ தான் குடித்தோம். மறுபடியும் டீ போடணும். இவங்களும் சேர்ந்து என் கூட டீ போடுறாங்க பார்த்தீங்களா? என் பிள்ளைக்கு தங்கமான பிள்ளைங்க, தங்கமான பிள்ளைமா இது, தங்கமான பிள்ளை. அழகு அழகு அழகு, அறிவு அறிவு அறிவு. இந்தா இந்தா. Thank you for all likes. Okay, நீங்கள் குடிச்சிட்டிங்களா செல்வம்? நல்லா கிச்சனில் வந்து உட்காந்துக்கிட்டு போமானம்மா. ம் அம்மிலாம் இப்போ உள்ளவங்க வச்சுருக்காங்களா? இங்கே பாருங்கள் அம்மி. இது எப்படி உக்காந்துருக்கு பாரு. ஏடி தாங்க குட்டி, என்னடி போஸ் கொடுத்துட்டு உட்காந்துருக்கீங்க ரெண்டு பேரும் ஒன்று போல்? ஆ, என்ன போஸ் கொடுத்துட்டு உட்காந்துருக்கீங்க? ம். என் கையை வந்து தொடணுமாக்கும். வா, இந்த இருக்குல்ல கையை. இந்தா. என்னடி தங்கம் செல்லக்குட்டி, என்ன கோ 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 கோ. இந்தா, இங்க வா, இந்தா. செல்வம், இல்லை அக்கா, நான் இப்போ தான் எந்திரிச்சேன் அக்கா. ஓகே ஓகே ஓகேப்பா.